Senthil Balaji உத்தமரோ தியாகியோ கிடையாது. முதல்ல இதை நம்ம புரிஞ்சுக்கணும். தன்னுடைய அரசாங்கத்தால் குற்றம் சாட்டப்பட்டு குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மனிதரை தியாகி என்று ஒரு முதலமைச்சர் புகழ்வது நிச்சயம் அந்த வழக்கின் தன்மையை பாதிக்கக்கூடிய ஆபத்து கொண்டது. இது மிக மிக துரதிருஷ்டவசமானது, ஆபத்தானது, வேதனையானது. செந்தில் பாலாஜி விஷயத்துல அவர் ஏதோ நிரபராதி என்று தீர்ப்பு வந்துவிட்டது போல கொண்டாடக்கூடிய முட்டாள்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அவருக்கு ஜாமீன் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கு மிகவும் தீவிரத்தன்மை கொண்டது என்பதற்கு அந்த ஜாமீன் உத்தரவில் உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களே போதுமானவை. பணம் வாங்கினா திரும்ப கொடுத்துருன்னு போனாங்க இல்லையா, அந்த கள்வர்களுக்கு இருக்கக்கூடிய கயவர்களுக்கு இருக்கக்கூடிய குறைஞ்சபட்ச நியாய தர்மம் கூட இல்லாதவர் தான் செந்தில் பாலாஜி. அந்த 4 நாளாக செந்தில் பாலாஜிக்கு பெயில் வந்ததுலேருந்து அந்த பாதிக்கப்பட்டவங்க, பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்தவங்க தெருவில் சுத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு அவங்களுக்கான எதிர்காலத்தை பத்தி யாராவது பேசுறாங்களா? ஸ்டாலின் கவர்மெண்ட் வந்த பிறகு பண்ண ஒரு மிகப்பெரிய ஒரு மோசடி என்னன்னா, காசு கொடுத்தவன் வாங்கினா எல்லாரும் குற்றவாளி ஆகிட்டாங்க. நான் வாங்கின காசை திரும்ப கொடுத்தேன்னு என்னைக்கு செந்தில் பாலாஜி நீதிமன்றத்தில் சொன்னாரோ அன்றைக்கே அவர் குற்றவாளி என்று ஒப்புக்கொள்கிறார். ஒரு நிமிடம் கூட அமைச்சரவையில் நீடிப்பதற்கான தார்மீக தகுதி இழந்து விட்டார். இன்றைக்கு செந்தில் பாலாஜி ஆதரித்து லீகலா பேசுறாங்கல்ல, அதான் வாங்கினதை திரும்ப கொடுத்துட்டாங்கன்னு அவங்க முகத்துல காரி உமிழ்வார்கள்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். என்ற நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இடி வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்த அமைச்சர் செந்தில் பாலாஜி 471 நாட்களுக்கு பிறகு வெளியே வந்திருக்கிறார். வரவேற்பு நீங்களும் பார்த்துருப்பீங்க. அடுத்து விரைவில் மீண்டும் அமைச்சராக பதவியேற்க இருக்கிறார். அமைச்சர் இன்னும் அமைச்சரை மாற்றம் இருக்கும், அதோட சேர்த்து அவர் பதவியேற்க போகிறார். நாளைக்கு ஆளுநர்கிட்ட நேரம் கேட்கப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வந்திருக்கிறது. அது உறுதியாக இல்லைனாலும் அமைச்சர் ஆவார் அப்படிங்கிறது உறுதி. ஸோ இந்த விவகாரங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? தீர்ப்பு, அதுக்கு பின்னாடி கட்சியினருடைய ரியாக்ஷன்ஸ்.
தீர்ப்பு ஜாமீனில் அவர் விடுதலை செய்யப்பட்டது ஏற்றுக்கொள்ளத்தக்கது. அது கரெக்டு தான், அதில் எந்த ஆட்சேபனையும் எனக்கு இல்லை. 471 நாட்கள் விசாரணை கைதியாக ஒருவரை கண்டிப்பாக வைத்திருக்கக்கூடாது. அமலாக்கத்துறை நாடு முழுவதும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளுக்கு மட்டுமே எதிரான அந்த ஒரு போராட்டத்தின் ஒரு அம்சமாக செந்தில் பாலாஜி விஷயத்தை பார்த்தாலும் அதில் உண்மைத்தன்மை இருக்கிறது என்றும் நான் நம்புகிறேன். அது குறித்து பேசுவோம் பின்னால். முதல்ல பெயிலை பொறுத்த வரைக்கும் அந்த ஜாமீனை நான் வரவேற்கிறேன். 471 நாட்கள் ஒருவரை சிறையில் வைத்திருப்பது விசாரணை கைதியாக என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. Bail is the rule, jail is the எக்ஸம்ஷன்றது தான் வந்து இப்போ மறுபடியும் உச்சநீதிமன்றத்தில் நடைமுறைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். மோடி 3.0ல் உச்சநீதிமன்றத்திற்கு கடந்த 10 ஆண்டுகளில் இல்லாத துணிச்சல் இப்பொழுது வந்திருக்கிறது. 303 240 மாறியதன் விளைவாகவும் கூட இது இருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் 471 நாட்கள் சிறையில் இருந்த ஒருவரை, விசாரணை கைதியாக இருந்த ஒருவரை விடுதலை செய்தது என்பது வரவேற்கத்தக்கது ஒன்று. ரெண்டாவது, இதை கூறக்கூடிய அதே நேரத்தில் செந்தில் பாலாஜி உத்தமரோ தியாகியோ கிடையாது. முதல்ல இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அவர் அந்த மெயின் கேஸ் 2013-14 ஜெயலலிதா கவர்மெண்ட்டில் போக்குவரத்துறை அமைச்சராக 10 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தபோது செய்த அட்டூழியம், கிட்டத்தட்ட 30,000 பேருக்கு மேலே வந்து காசு வாங்கிட்டு ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். சென்னை மாநகர காவல்துறையுடைய central city crime branch CCB அவர்கள் தாக்கல் செஞ்ச 6 charge sheets, different charge sheets இருக்குது. ப்ளஸ் அமலாக்கத்துறை ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம் வந்ததால் அவங்க உள்ளே வந்தாங்க. பலர் பணம் கொடுத்து ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். மார்க் ஷீட், அதாவது எக்ஸாம் எழுதி அந்த தேர்வு எழுதியவரோட மார்க்ஸ் டேம்பர் பண்ணப்பட்டிருக்கு. இன்னொரு தரப்பு காசு வாங்கிட்டு வேலையும் கொடுக்காம காசையும் கொடுக்காம ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள். ஸோ 6 சார்ஜ் ஷீட் மெயின் கேஸ்லேயே இருக்குது. அவை பூர்வாங்க ஆதாரம் உள்ள ஒரு வழக்குகள் தான். இதை நான் உறுதியாக நம்புகிறேன். அந்த வழக்குகளை பற்றி அந்த
உச்சநீதிமன்ற தீர்ப்புலேயே இப்போ பெயிலே சொல்லிட்டாங்க, பிரைமசி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
பிரைமா ஃபஸே கேஸ் அவருக்கு எதிராக ஆமாம், அந்த பெயில் ஆர்டரில் இருக்குது.
இருக்கு.
இப்போ பூர்வாங்க ஆதாரம் அவருக்கு எதிரான வழக்கில் பூர்வாங்க ஆதாரம் இருக்கிறது என்ற உச்சநீதிமன்றமே அவருக்கு ஜாமீன் கொடுத்த மனுவில் அந்த தீர்ப்பில் தெரிவித்திருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் அந்த 2 கேஸ் நடக்குது. ஒன்று வந்து அமலாக்கத்துறை நடத்தக்கூடிய money laundering case, principal sessions court Chennai முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் அவருக்கு எதிராக சார்ஜ் ஷீட் சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணிட்டாங்க. சார்ஜ் ஷீட் ஃபைல் ஆகி சார்ஜஸும் ஃப்ரேம் பண்ணி வழக்கு விசாரணை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ரெண்டாவது கேஸ் வந்து மெயின் கேஸ் எம்எல்ஏ எம்பிஸ் கோர்ட்டில் இந்த 6 சார்ஜ் ஷீட்டும் ஃபைல் அது நிலுவையில் இருக்குது. அந்த கேஸில் ஏன் வந்து நீங்கள் வழக்கு நடத்த ஆரம்பிக்கலன்னு கேட்கும்போது கவர்னர் சாங்ஷன் கொடுக்கலன்னு இவங்க சொன்னாங்க. அதுக்கு நோட்டீஸ் அனுப்பின பிறகு அடுத்த விசாரணை வரத்துக்கு முதல் நாளே கவர்னர் வந்து சாங்ஷனை கொடுத்துட்டாரு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம், அந்த எம்எல்ஏ எம்பிக்களுக்கு எதிரான வழக்குகளை விசாரிக்கும் அந்த நீதிமன்றத்தில் இந்த வழக்கோட ஸ்டேட்டஸ் என்ன என்று கேட்டு சென்னை இந்திய உச்சநீதிமன்றம் அந்த சிறப்பு நீதிபதிக்கு உத்தரவு போட்டிருக்கிறது, ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் அனுப்புங்கன்னு. நாளை மறுநாள் 30ஆம் தேதி திங்கட்கிழமை எந்த பெஞ்ச் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுத்தோ அந்த பெஞ்ச் முன்னால் அந்த வழக்கு விசாரணைக்கு வர இருக்கிறது. அதாவது கிட்டத்தட்ட Supreme Court அந்த மெயின் கேஸை மானிட்டர் பண்ணுற லெவலுக்கு போயிட்டுருக்கு. இந்த சூழ்நிலையில் செந்தில் பாலாஜியை வந்து முதலமைச்சர் அவர்கள் தியாகி என்று சொன்னதும் அவருடைய மன உறுதியை பற்றி புகழ்ந்து பேசியதும் மிக மிக தவறானவை, ஆபத்தானவை, துரதிருஷ்டவசமானவை. ஏனெனில் உச்சநீதிமன்றமே அவருக்கு எதிரான வழக்கில் பூர்வாங்க ஆதாரம் இருக்கிறது என்று சொல்லி இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும், ரெண்டாவது ரொம்ப முக்கியமாக அந்த வழக்கை, மூல வழக்கை தமிழக காவல்துறை, தமிழக அரசு தான் நடத்துகிறது என்கின்ற அந்த உண்மையின் அடிப்படையில் பார்க்கும் பொழுதும், காவல்துறைக்கு தமிழக முதலமைச்சர் தான் தலைவர் என்ற அந்த ஒரு பேருண்மையின் அடிப்படையில் பார்க்கும் பொழுதும், தன்னுடைய அரசாங்கத்தால் குற்றம் சாட்டப்பட்டு குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மனிதரை தியாகி என்று ஒரு முதலமைச்சர் புகழ்வது நிச்சயம் அந்த வழக்கின் தன்மையை பாதிக்கக்கூடிய ஆபத்து கொண்டது. இது மிக மிக துரதிருஷ்டவசமானது, ஆபத்தானது, வேதனையானது. இது பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது. ஆகவே செந்தில் பாலாஜி விஷயத்தில் அவர் ஏதோ நிரபராதி என்று தீர்ப்பு வந்துவிட்டது போல கொண்டாடக்கூடிய முட்டாள்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அவருக்கு ஜாமீன் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஜாமீனை நாம் எதிர்க்கவில்லை. ஆனால் அதே நேரத்தில் அந்த வழக்கு மிகவும் தீவிரத்தன்மை கொண்டது என்பதற்கு அந்த ஜாமீன் உத்தரவில் உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களே போதுமானவை. ஆகவே பிரைமஃபசை கேஸ் இருக்கு என்று சொல்லியிருக்கக்கூடிய குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஜாப் ராக்கெட்டில் மெயின் அக்யூஸ்டாக இருக்கக்கூடிய பல இளைஞர்களுடைய வாழ்க்கையை நிர்மூலமாக்கி என்று அவர்களை தெருவில் விட்டிருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியை தியாகி என்று சொல்வதும் அவருடைய உள்ள உறுதியை பாராட்டுவதும் அவரை மீண்டும் அமைச்சராக துடிப்பதும் தமிழ்நாடு அரசியல் எங்கே போய் கொண்டிருக்கிறது என்ற கேள்வியைத்தான் எழுப்புகிறது. முதலமைச்சரே அவரை தியாகி என்று சொல்கிறார் என்றால் நிச்சயமாக நான் சொல்வேன், உச்சநீதிமன்றம் இது போன்ற ஒரு தீர்ப்பில் சில ஆண்டுகளுக்கு முன்பு சொன்னது, let the God save this country, அந்த ஆண்டவன் இந்த நாட்டை காப்பாற்றட்டும் என்று ஒரு முறை உச்சநீதிமன்றம் சொன்னது. இதே மாதிரி மிகப்பெரிய அரசியல்வாதி ஒருவர் ஒரு தவறு செய்த பொழுது இன்றைக்கு நாம் முதலமைச்சர் அவருடைய அறிக்கையை செந்தில் பாலாஜி விஷயத்தில் அவரை தியாகி என்று புகழ்ந்த அறிக்கையை, அவருடைய உள உறுதியை புகழ்ந்த அறிக்கையை பார்க்கும்பொழுது நம்மை அறியாமல் நம்மளுடைய மனதில் தோன்றக்கூடிய வார்த்தைகள், நான் அந்த அறிக்கையை பார்த்த பிறகு என் மனதில் தோன்றியது சில ஆண்டுகளுக்கு முன்பு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சொன்ன கருத்து தான், let the God save this country.
Senthil Balaji வழக்கில் வந்து இன்னும் குற்றம் நிரூபிக்கப்படலை, அதனால் அவர் குற்றம் சாட்டப்பட்டவர் மட்டும்தான் அப்படிங்கிறது திமுகவினோட வாதமாக இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் ஏற்கனவே மெட்ராஸ் ஹைகோர்ட்டால் முடித்து வைக்கப்பட்ட வழக்கில் விசாரணை சரியாக நடைபெறலன்னு உச்சநீதிமன்றம் மீண்டும் அதை ஓப்பன் பண்ண சொன்ன பிறகுதான் இந்த கேஸ் நடந்திருக்கு, விசாரணை போயிட்டு இருக்கு.
Yes,
ஸோ பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டில் நீங்கள் ஏன் கேஸ் போடலன்னு Supreme Court சொன்ன பிறகும் இதில் வந்து எந்த ஒரு தப்புமே செந்தில் பாலாஜி பண்ணலை, அவர் தப்பே செய்யலை அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டை இவங்க எடுக்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதைத்தான் நான் இவ்வளோ நேரம் சொன்னேன். இவ்வளவு தூரம் செந்தில் பாலாஜியை காப்பாற்ற வேண்டிய அவசியம் திமுக தலைமைக்கு ஏன் வந்தது? மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஒரு கேலி கூத்து நடந்தது. பணம் கொடுத்தவனும் வாங்கினவனும் நாங்கள் செட்டில் பண்ணிட்டோன்றாங்க. பணம் கொடுத்தவனும் வாங்கினவனும் செட்டில் பண்ணிட்டாங்கன்னா சட்ட புத்தகங்களிலிருந்து லஞ்ச ஒழிப்பு சட்டத்தை, பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டையை நாம் உருவி எடுத்து எரித்து விடலாம். வினோதமான ஒரு தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கியது. பாதிக்கப்பட்டவர்கள் பணம் கொடுத்துட்டு ஏமாந்தவங்க சிலருக்கு அந்த பணத்தையும் கொடுக்கல. அதாவது செந்தில் பாலாஜி எத்தகைய யோக்கிய சீலர் என்றால், பணம் வாங்கினா திரும்ப கொடுத்துருன்னு போனாங்க இல்லையா, அந்த கள்வர்களுக்கு இருக்கக்கூடிய கயவர்களுக்கு இருக்கக்கூடிய குறைஞ்சபட்ச நியாய தர்மம் கூட இல்லாதவர் தான் செந்தில் பாலாஜி. பணம் கொடுக்குறேன்னு யாருக்கிட்டலாம் அவர் செட்டில்மெண்ட் பண்ணாரோ அதில் எல்லாருக்கும் அவர் கொடுக்கல, அதுலேயும் எங்களை ஏமாத்திட்டாரு. நல்லா கவனிங்க, பணம் வாங்கிட்டு வேலையும் கொடுக்கல, பணத்தையும் கொடுக்கல. செட்டில்மெண்ட் ஆச்சுன்னு சொன்ன பிறகு அதுவும் பொய் அப்படின்னும் போது தான் பாதிக்கப்பட்டவங்க உச்சநீதிமன்றத்துக்கு போகிறாங்க. அமலாக்கத்துறை தனியாக அவங்களும் அப்பீலுக்கு போகிறாங்க.
அப்பதான் சென்னை தமிழகத்தை சேர்ந்த உச்சநீதிமன்றத்தில் அப்போ நீதிபதியாக இருந்து இப்போது ஓய்வு பெற்றுவிட்ட ஜஸ்டிஸ் ராமசுப்ரமணியன் முன்பு இந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது அவர் நன்றாக மென்னியை பிடிக்கிறார். இது என்ன கேலி கூத்து, வழக்கை மறுபடியும் நடத்துங்கள், முதல்ல இருந்து ஆரம்பிச்சா கால விரையும் ஆகும்னு விட்ட இடத்துல இருந்து ஆரம்பின்றார். அதில் தான் இந்த கேஸ் ரீஓப்பன் ஆகுது. இதில் இன்னொரு விஷயம் நல்லா கவனிங்க, என்னந்தா அவருடைய தம்பி இன்னமும் தலைமறைவாக இருக்கிறார். நான் சொல்றது கரெக்டா பொய்யா?
475 நாள் ஆச்சு இன்னைக்கு.
அவர் எங்க இருக்காருன்னு தெரியல. அவருக்கு எதிராக லுக் அவுட் நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அவருக்கு எதிராக லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்திருக்கிறது. ஒருவர் அமைச்சராகிறார், அவருடைய தம்பி தலைமறைவாக இருக்கிறார். லஞ்ச குற்றச்சாட்டில் மாட்டி மாநில காவல்துறையும் அமலாக்கத்துறையும் ரெண்டு பேரும் அவரை தேடுது. அப்படிப்பட்ட ஒரு நபரை எப்படி நீங்க ஏன் இவ்வளவு தூரம் அமைச்சராக்குது, ஏன் இவ்வளவு துடிக்கிறீங்க? இதே எடப்பாடி பேரில் நடந்திருந்தா திமுக வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிருக்காதா?
இல்லை, இன்னொரு விஷயம் வந்து இதில் வந்து இடி வந்து பழி வாங்கிருச்சு, திமுக இருப்பதால் பழி வாங்குவதற்காக செந்தில் பாலாஜி வந்து கைது செய்யப்பட்டார் அப்படிங்கிறாங்க. என் நினைவு சரியா இருக்கும் பட்சத்தில் இடி இந்த வழக்குக்குள்ள 2019 வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
எஸ், இதில் ஒரு விஷயம் கவனிங்க. இடியை பற்றி சொல்லப்படக்கூடிய குற்றச்சாட்டுகளை நாம் மறுக்கவில்லை, நாம் இடிக்கு வக்காலத்து வாங்கவில்லை. நீங்கள் பிஜேபிக்கு ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்தீங்கன்னா உங்களை இடி தொடாது என்பது உண்மை, உண்மை, உண்மை. நீங்கள் முகுல் ராயை எடுத்துக்கலாம், அஜித் பவார் எடுத்துக்கலாம், இன்னும் பல பேர் எடுத்துக்கலாம். அதாவது நீங்கள் பிஜேபி வாஷிங் மிஷினில் போட்டு உங்களை தோச்சி எடுத்து அயன் பண்ணி சுத்த சுயம்பம் மாற்றி வெளியில் விட்டுருவாங்க. நீங்கள் வந்து திரிணாமுல் காங்கிரஸில் முகுல் ராய் இருக்கும்பொழுது சாரதா சிட் ஃபண்ட் ஸ்காமில் அவர் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அரெஸ்ட் பண்ணுது. சில மாதங்கள் சிறையில் இருந்துட்டு பெயிலில் வராரு. ஜாமீனில் வெளியே வந்த பிறகு அவர் கொஞ்ச நாளில் பிஜேபியில் சேர்ந்தோன்னா இடி வந்து அவருக்கு க்ளீன் சீட் கொடுத்து அவர் அந்த கேஸ்லேருந்து விடுவிச்சிடுறாங்க. நல்லது. இதே தானே செந்தில் பாலாஜிக்கு திமுக பண்ணுது. இந்த ஜாப் ராக்கெட்டை பற்றி 2014-16 மறைந்த முதலமைச்சர் கருணாநிதியும் இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் அவர்களும் பேசாத பேச்சுக்கள் கிடையாது. அவருடைய முரசொலியே இதற்கு சாட்சி.
இடி கூட வந்து 1,36,00,000 தான் சொல்லுது, அவர் 4.75 கோடி போஸ்ட் போட்டுருக்காரு.
கலைஞர் எழுதிய கடிதத்தில் 4.75 கோடிக்கு இவர் மோசடி செய்திருக்கிறார், இவரை இன்னமும் கைது செய்யாமல் ஏன் வைத்திருக்கிறீர்கள் என்று பக்கம் பக்கமாக எழுதி தள்ளியவர் கலைஞர். இப்போ நம்ம என்ன சொல்றோம்னா, நீங்க குற்றம் சுமத்திய எதிர்கட்சியாக இருக்கும்போது எங்களுக்கு குற்றம் சுமத்திய ஒரு நபர் என்ற வாதத்தை கூட நம்ம ஒதுக்கி வச்சிடறோம் இன்னைக்கு. சரிங்க, அது கூட அரசியல் காழ்ப்புணர்ச்சியில் பேசினாங்க, பிஜேபியும் திமுக ஒன்று தான். அங்கே முகுல் ராய் வந்து எப்படி வாஷிங் மிஷினில் போட்டு சுத்த சுயம்பானாரோ, செந்தில் பாலாஜியை வாஷிங் மிஷினில் போட்டு சுத்த சுயம்பாக்கிட்டாங்க. ஃபைன், ஒதுக்கிடுறோங்க. உங்கள் கவர்மெண்ட் நடத்துகிற ஒரு கேஸில் குற்றம் சாட்டப்பட்ட பிரதான ஒரு குற்றவாளிக்கு, குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு, மெயின் அக்யூஸ்டுக்கு நீங்கள் எப்படி அமைச்சராக்க முடியும்? இது வழக்கு விசாரணையை பாதிக்காதா? நீங்கள் தியாகின்னு அவர் சொல்லும்போது ரெண்டாவது முக்கியமான விஷயம் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், ஒரு தம்பி தலைமறைவாக இருக்கார். அவர் தம்பி தலைமறைவாக இருக்கும்பொழுது அண்ணன் அமைச்சராகிறார் என்றால் இது வழக்கு விசாரணையை பாதிக்காதா என்ற கேள்வி நியாயமாக எழக்கூடியது. பாருங்க, சட்ட ரீதியாக செந்தில் பாலாஜி அமைச்சராவதில் எந்த தடையும் இல்லை. இன்னும் சொல்லப்போனா முதலமைச்சர் ஆளுநர் ரவிக்கு செந்தில் பாலாஜி அமைச்சராக்கணும்னு ஒரு பரிந்துரை அனுப்புறாருன்னு வச்சுக்கோங்க. இது அமைச்சரவை மாற்றம் நாளைக்கோ நாளை மறுநாளோ விரைவில் நடக்க போகுது, இது எல்லாருக்கும் தெரியும். முதலமைச்சரோட பரிந்துரையை ஏற்று செந்தில் பாலாஜிக்கு அமைச்சராக பதவி ஏற்று பிரமாணம் செய்து வைப்பதை தவிர ஆளுநருக்கு வேறு வழி இல்லை. இந்த ஆர்குமெண்ட்டெல்லாம் அடிப்படையாக வச்சு ஆளுநர் நான் செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவி செஞ்சு வைக்க மாட்டேன்னு சொன்னார்னா அது தவறு. அப்போ நம்ம கண்டிப்பாக ஆளுநரை எதிர்ப்போம். அது வேற, அது ஃபெடரலிசம் கூட்டாட்சி சம்மந்தப்பட்டது. நம்ம சொல்றது கொஸ்டின் ஆஃப் ப்ரொப்ரைட்டி, அறம் சார்ந்ததுன்னு சொல்லல, பெரிய வார்த்தை அறம்ன்றது கூட குறைஞ்சபட்சம் மனித நேயம் சார்ந்தது, குறைஞ்சபட்ச நேர்மை சார்ந்தது. செந்தில் பாலாஜி 1.5 வருஷம் சிறையில் இருந்தார். நாளைக்கு ஒரு நிரபராதின்னு விடுவிக்கப்பட்டால் அவர் இழந்த காலங்கள் அவருக்கு யார் ஈடு செய்வான்றாங்க. நல்ல கேள்வி. செந்தில் பாலாஜியால் பணத்தை கொடுத்துட்டு வேலையும் இல்லாமல் தெருவில் சுற்றிட்டு இருக்கானே, வாழ்க்கையை மொத்தமாக தொலைச்சிட்டு கிட்டத்தட்ட ஒரு 40-50 இளைஞர்கள், அவங்களுக்கான எதிர்காலத்தை பற்றி யாராவது பேசுகிறாங்களா? இந்த 4 நாளாக செந்தில் பாலாஜிக்கு பெயில் வந்ததுலேருந்து அந்த பாதிக்கப்பட்டவங்க, பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்தவங்க தெருவில் சுற்றிட்டு இருக்கான். இன்னைக்கு எவனாவது ஒரு டிவி அவங்கள பேட்டி எடுத்து போட்டானா? யாராவது ஒருத்தர் அவங்கள பேட்டி எடுத்தாங்களா? அதுதானங்க இந்த பிரச்சனை. அமலாக்கத்துறை செகண்ட் கேஸுங்க. மெயின் கேஸில் பாதிக்கப்பட்ட ஒரு 40-50 இளைஞர்கள் குறைஞ்சபட்சம் எனக்கு தெரிஞ்சு சார்ஜ் ஷீட்டடில் அந்த சார்ஜஸில் இருக்கவங்க. இதில் ஸ்டாலின் கவர்மெண்ட் வந்த பிறகு பண்ண ஒரு மிகப்பெரிய ஒரு மோசடி என்னன்னா, காசு கொடுத்தவன் வாங்கினவன் எல்லாரும் குற்றவாளி ஆக்கிட்டாங்க. 2000 பேர் மேலே குற்றச்சாட்டு ஒரே சார்ஜ் ஷீட்ல 2000 பேருங்க காசு கொடுத்து.
எல்லாத்தையும் ஒரே சார்ஜ் ஷீட்ல அக்யூஸ்டு 2000 பேர், விட்னஸ் 600 பேர்
அது எப்படிங்க சட்டத்தின் முன்? அதாவதுங்க அதுக்கு என்ன வியாக்கியானம் கொடுக்குறாங்க, லஞ்சம் கொடுக்கறதும் வாங்குறதும் தப்புன்றாங்க. உண்மைங்க. ஆனால் லஞ்சம் வாங்கினவனுக்கு இணையா லஞ்சம் கொடுத்தவனை நீங்க குற்றவாளி ஆக்குறது ரொம்ப ரொம்ப மோசடிங்க. இப்போ ஒரு ஜாதி சர்டிஃபிகேட்டுக்கு, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டுக்கு நீங்கள் போய் வந்து ஒரு தாசில்தார்கிட்ட நிற்கிறீங்க. தாசில்தார் ரொம்ப மிருகமாக தன்மை கொண்டவனா இருக்கான். காசு கொடுத்தா தான் கொடுப்பன்றான். 10,000 ரூபாய் நீங்கள் அவசரப்பட்டு வேறு வழி இல்லாமல் நீங்கள் கொடுத்துருங்க. ஏன்னா உங்களுக்கு காலேஜில் சேரணும். தாலி அடகு வச்சு கொடுக்குறீங்க. நான் ஊரில் தண்ட மீட்டர் வட்டிக்கு வாங்கி கொடுக்குறீங்க.
வட்டிக்கு வாங்கி.
நீங்களும் அந்த தாசில்தாரும் கொடுத்த நீங்களும் அந்த தாசில்தாரும் ஈக்குவலா? அதை தாங்க இந்த கவர்மெண்ட் பண்ணியிருக்கு. இவ்வளோ பாவத்தை பண்ணிட்டு இவ்வளோ ஒரு மோசமான குற்றங்களை பண்ணி, அதாவது பல ஆயிரம் பல இளைஞர்களோட வாழ்க்கையை சூறையாடிய ஒரு நபரை தியாகி என்று சொல்வதும் ஒரு உள உறுதியை பாராட்டுவதும் அவரை உடனடியாக அமைச்சராக துடிப்பதும், அதாவது அதுதாங்க சுப்ரீம் கோர்ட்டு சொன்னது, ரொம்ப டீசெண்டாக சொன்னது தாங்க. Let the God save this country.
இதில் இன்னொரு விஷயம் வந்து சொல்கிறாங்க, செந்தில் பாலாஜி வந்து பிஜேபி வந்து எங்கள் கூட சேர்ந்துக்க சொல்லிச்சு, அவர் சமரசம் ஆகலை, அதனால தான் இந்த கைதெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிற விஷயம் சொல்கிறாங்க. என் நினைவு சரியாக இருக்கும் பட்சத்தில் திமுக அமைச்சர்கள் மேலே, இப்போ இருக்க அமைச்சர்கள் மேலேயே இடி முகாந்திரம் இருக்குது. சுமார் ஒரு 8 அமைச்சர்கள் மேலே கேஸ் போட முடியும், அவங்க மேலே கேஸ் போடலை.
Yes,
செந்தில் பாலாஜி ஆற்றல் மிக்கவர் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா எனக்கு இதில் 2 விஷயம் ஒரு கேள்வியாக வருது. என்ன அப்படின்னா, ஒன்று, செந்தில் பாலாஜி பிஜேபி கூட சமரசம் பண்ணிக்கல, மீதி இருக்க அமைச்சர்கள்லாம் பிஜேபி கிட்ட சமரசம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்ல வராங்களா? இல்லை செந்தில் பாலாஜி மட்டும் தான் கட்சிக்காக உழைக்கிறாரு, களத்தில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காரு, மீதி யாரும் அந்த அளவுக்கு கேப்பபிளாக இல்லை அப்படின்னு சொல்ல வராங்களா?
நல்ல கேள்வி. இதை பதில் அவங்கள தான் நீங்கள் கேட்கணும். 8 மந்திரி இடி ரேடாரில் இருக்காங்க.
இல்லை 1.75 1 கோடி 36 லட்ச ரூபாய்க்கு செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டிருக்கார். 4000 கோடிக்கு துரைமுருகன் வெளியே இருக்கார்.
ஆமாம், இஸ்ரோ எடுத்த சர்வே, ஐஐடி கான்பூர் எடுத்த ரிப்போர்ட்ஸ் படி 5000 கோடிக்கு வந்து மணல் திருடப்பட்டிருக்கு. துரைமுருகன் எந்த நேரமும் கைது செய்யப்படுவார்னு கடந்த ஆண்டு இறுதியில் பேசப்பட்டது. இன்ன வரைக்கும் அவர் வெளியில தான் சுற்றிட்டு இருக்காரு. 8 மந்திரி மேலே இடி ரேடாரில் இருக்காங்கன்னா அவங்கெல்லாம் அப்போ காம்ப்ரமைஸ் பண்ணிட்டாங்களான்ற கேள்வி வருது. நான் திரும்பவும் சொல்கிறேங்க, இடி கேஸ்ன்றது வந்து செகண்டரி கேஸ், அது ப்ரெடிகேட் அஃபென்ஸை தொடர்ந்து வரக்கூடியது. மூல வழக்கில் குற்றம் சுமத்தி இருக்குது உங்கள் போலீஸு, 6 சார்ஜ் ஷீட்டை போட்டது உங்கள் போலீஸு. இன்னைக்கும் அந்த சார்ஜ் ஷீட்ஸ் வந்து எடப்பாடி பீரியடில் போட்டாலும் நீங்கள் சப்சிக்வெண்ட்டாக சார்ஜ் ஷீட் போட்டது மட்டும் இல்லாமல் 2000 பேரை குற்றவாளியை சேர்த்து போட்டது மட்டும் இல்லாமல் ஒட்டு மொத்தமாக எடப்பாடி பீரியடில் போட்ட சார்ஜ் ஷீட், நீங்கள் போட்ட சார்ஜ் ஷீட் எல்லாத்தையும் இப்போ நீங்கள் தான் கோர்ட்டில் கேஸை நடத்திட்டு இருக்கீங்க. உங்கள் கவர்மெண்ட்டு தான் எடப்பாடிக்கு செந்தில் பாலாஜிக்கு எதிராக வழக்கு நடத்துது. இப்போ உங்கள் கவர்மெண்ட்டு தான் அவரை குற்றவாளி, அவருக்கு உங்கள் கவர்மெண்ட் உங்கள் வக்கீல் போலீஸ் வக்கீல் போய் இன்னைக்கு சென்ட்ரல் கிரைம் பிரான்ச்சோட வக்கீல் போய் ஸ்பெஷல் கோர்ட்டில் என்ன ஆஜராகி வாதாட போறாரு? லாஜிக்கலாக கேட்குறேன். அந்த கேஸ் 3 வருஷம் முடியுது, 4 வருஷம் முடியுது, எப்போ முடிஞ்சாலும் செந்தில் பாலாஜிக்கு உரிய தண்டனை கொடுக்கணும், உச்சபட்ச தண்டனை கொடுக்கணும்னு தான் உங்கள் வக்கீல் வாதாட போறாரு. உங்கள் வக்கீல் வாதாடுறாருன்னா அது யாரு? உங்கள் கவர்மெண்ட். உங்கள் கவர்மெண்ட்னா யாரு? மு க ஸ்டாலின். அப்போ நீங்க தான் சொல்றீங்க ஒரு குற்றவாளியை ஒரு உச்சபட்ச தண்டனை வேணும்னு, ஆனா இந்த பக்கம் அவரை தியாகின்றீங்க. ஆகவே இது வந்து ஜெயலலிதா பீரியட்ல கூட இப்படிப்பட்ட ஒரு முரண்பாடு வந்தது கிடையாதுங்க. இது வந்து ஒரு தனி நபரை காப்பாற்றுவதற்கு இந்த அரசு ஏன் இவ்வளவு துடிக்கிறது? அவரை மறுபடியும் மந்திரியாக்கி அழகு பார்க்க ஏன் இவ்வளவு துடிக்குது? இப்போ என்ன, அவர் வந்து வாரத்தில் 2 நாள் இடி ஆஃபீஸில் போய் சைன் போடணும், திங்கக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் சைன் போடணும், மாசத்துல ஒரு நாள் அந்த மெயின் கேஸுக்கு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கையெழுத்து போடணும். எப்படி சுழல் வழக்கு காரில் போய் கையெழுத்து போடுவாரா?
இல்லை, 2016-21 காலகட்டத்தில் எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது அவர் மேலே வந்து திமுக சார்பில் ஒரு புகார் கொடுக்கப்படுது. டிவிஎஸ்சி அதை சீரியஸாக எடுத்துக்கலன்னு ஹைகோர்ட்டுக்கு போயிட்டு சிபிஐ சாங்ஷன் வாங்குறாங்க. அப்போ அந்த சிபிஐ வந்து பிரைமா ஃபேசி இருக்குது, சிபிஐ எடப்பாடி மேலே வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தலாம்னு ஹைகோர்ட் சொன்னப்போ அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் இன்றைய முதலமைச்சர் சொன்னார், எடப்பாடி பதவி விலகணும் அப்படின்னார். விசாரணை செய்யலாம்னு சொன்னதுக்கே பதவி விலகலாம்னு சொன்ன முதலமைச்சர் இன்னைக்கு போயிட்டு நிபந்தனை கையெழுத்து போட்டுக்கிட்டு இருக்க ஒருத்தர் கேபினெட்ல சேர்த்துக்கிறார் அப்படின்னா சேர்த்துக்குவாரா?
அதாங்க கேலி கூத்து தாங்க. இவங்க என்னெல்லாம் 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 திமுகவும் ஸ்டாலினும் என்னெல்லாம் செந்தில் பாலாஜிக்கு எதிராக பேசினாங்களோ அதெல்லாம் இன்றைக்கி வந்து ரீவைண்டு பண்ணி பார்த்தீங்கனால இந்த அரசு எப்படி முரண்பாடுகளின் மூட்டையாக இருக்கிறது என்பது நன்றாக தெரியும். அதாவது இன்றைக்கி ஹிந்து ஆங்கில நாளிதழில் நல்ல ஒரு எடிட்டோரியல் வந்திருக்குது. அவருடைய ஜாமீன் வரவேற்கத்தக்கது, ஆனால் அவரை மீண்டும் அமைச்சராக ஆக்கக்கூடாது. ஏன்னா இது அறம் சார்ந்த கேள்விகள் இதில் இருக்குது. காசு கொடுத்துட்டு வேலை கிடைக்கலன்னு ஜாப் ராக்கெட்டில் ஏமாந்த இளைஞர்கள், அவர்களுக்கு நியாயம் வழங்க வேண்டியது ஒரு முதலமைச்சரின் கடமை. தார்மீக ரீதியில் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு செந்தில் பாலாஜியிடம் பணம் கொடுத்து ஏமாந்த அந்த இளைஞர்களின் கண்ணீரை துடைக்கக்கூடிய பொறுப்பு இருக்கிறது. ஆகவே குறைந்தபட்சம் இந்த வழக்குகளிலிருந்து செந்தில் பாலாஜி விடுதலையாகும் வரையில் அவரை அமைச்சராக்க கூடாது என்பதுதான் ஹிந்து ஆங்கில நாளிதழின் தலையங்கத்தின் கட்டுரை. அது தலையங்கம்.
எதை பற்றியுமே கவலை இல்லாமல் இப்போ மீடியாவோட கவனம் பூரா எங்கே இருக்குன்னா, செந்தில் பாலாஜி எப்போ மந்திரி ஆவார், அவருக்கு என்ன இலாக்கா கொடுப்பாங்க, துணை முதலமைச்சராக உதயநிதிக்கு விளையாட்டுத்துறை மட்டுமே இருக்குமா, கூடுதல் பொறுப்பு வருமா, இப்படியே போகுது. செந்தில் பாலாஜிக்கு அமைச்சராக மீண்டும் ஆக்குவது எந்த விதத்தில் நியாயம்? இது மோசடி அல்லவா? இதே எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்பொழுது நீங்கள் சொன்னது போல சிபிஐ அவருக்கு எதிராக பிரைமஃபசா கேஸ் இருக்கும்போது உடனடியாக பதவி விலக சொன்ன ஸ்டாலின் இன்று ஏன் அதே அளவுகோலை செந்தில் பாலாஜிக்கு வைக்க மறுக்கிறார் என்றெல்லாம் பேச வேண்டிய அளவுக்கு தமிழக ஊடகங்கள் பேசாதது மிக மிக துரதிருஷ்டவசமானது. இது வந்து ஏன்னு கேட்டிங்கன்னா, பப்ளிக் ஒப்பீனியனை மோல்டு பண்ணுறதுல, அன்னைக்கு எடப்பாடிக்கு எதிராக பப்ளிக் ஒப்பீனியனை மோல்டு பண்ணுறதுல துள்ளி குதித்த ஊடகங்கள் இன்று ஏன் மௌனம் காக்கின்றன என்பது வந்து ரொம்ப வேதனையான ஒரு விஷயம்தான்.
செந்தில் பாலாஜி எடப்பாடியை கம்பேர் பண்ணும்போது இன்னொரு ஒரு உதாரணம் வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, வாங்கின காசை திருப்பி கொடுத்துட்டாரு, அதனால் கேஸை வந்து வித்ட்ரா பண்ணிக்க வேண்டியதானே, அதான் காசை கொடுக்குறேன்ட்டாரு, கொடுத்துட்டாருன்னா முடிஞ்சு போச்சு. அப்படி செந்தில்
இல்லை, அந்த ஆர்குமெண்ட்ல அவங்க உறுதியாக இருக்கணும். நான் சொல்கிறேன்,
இல்லை சிறுதாவூர் இல்லை, அது வந்து ஏற்கனவே ஹைகோர்ட்டில் க்ளோஸ் பண்ண கேஸ் தானே. ஸோ சிறுதாவூர் பங்களா ஜெயலலிதா திருப்பி கொடுக்கும்போது அந்த கேஸ் இல்லாமல் ஆக்குனீங்கல்ல, அதே மாதிரி இதையும் க்ளோஸ் பண்ண வேண்டியது தானே. ஏன் செந்தில் பாலாஜி பழி வாங்குறதுக்காக இன்னமும் அதை ஓப்பன்லேயே அலைவோ வச்சிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு பீட வைக்கிறாங்க.
அறிவு 0.5% இருக்க கூட இப்படி பேச மாட்டான். அறிவு 0.5% இருக்கவங்க கூட இப்படி பேச மாட்டான். நீங்கள் யாரோட உங்களை ஒப்பிட்டுக்கிறீங்க? ஜெயலலிதாவோட ஒப்பிட்டுக்கிறீங்க. ஜெயலலிதா நிரம்ப தவறுகள் செய்தார். துரதிருஷ்டவசமாக நீதித்துறையும் அதற்கு துணை போனது. சில வழக்குகளில் டான்சி வழக்கில் வாங்கின நிலத்தை திரும்ப கொடுத்துருங்கன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு இன்றளவும் வந்து காரி உமிழ வேண்டிய ஒரு தீர்ப்பு. அதே மாதிரி சிறுதாவூர் பங்களா. நீங்கள் உங்கள் எதை உதாரணமாக எடுத்துக்கணும்? காமராஜரை ராஜாஜியை உதாரணமாக எடுத்துக்கணும். நீங்கள் யாரை எடுத்துக்கிறீங்க? ஜெயலலிதாவை எடுத்துக்கிறீங்க. நீங்கள் தான் சமூக நீதி காவலர்களாச்சு இல்லை? வெக்கமா இல்லை இப்படிலாம் பேசுறதுக்கு? வாங்கின காசை திரும்ப கொடுத்துட்டாருன்னு. அப்புறம் எதுக்குடா சட்டத்தில் வந்து லஞ்ச ஒழிப்பு பிரிவுன்னு ஒன்று இருக்குது, பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட், அந்த சட்டத்திலேருந்து எடுத்துருங்களேன். நான் வாங்கின காசை திரும்ப கொடுத்தேன்னு என்னைக்கு செந்தில் பாலாஜி நீதிமன்றத்தில் சொன்னாரோ அன்றைக்கே அவர் குற்றவாளி என்று ஒப்புக்கொள்கிறார். ஒரு நிமிடம் கூட அமைச்சரவையில் நீடிப்பதற்கான தார்மீக தகுதி இழந்து விட்டார். நீங்க கொடுத்த வாக்குமூலங்களின் அடிப்படையில் பார்த்தாலே அமைச்சராவதற்கான 1% இல்லை, 0001% தகுதி கூட செந்தில் பாலாஜிக்கு இல்லை என்பது அவர் கொடுத்த வாக்குமூலங்களிலிருந்து தெரியக்கூடியது. அதனால தான் நாங்கள் Supreme Court அந்த கேஸை திரும்ப அனுப்புனா, வாங்கினவனும் கொடுத்தவனும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டானா என்னது, வாங்கினவனும் கொடுத்தவனும் திரும்ப பண்ணிக்கிட்டாங்களா? யாருக்கு யார் பேட் பண்றாங்க? இந்த கேள்வியெல்லாம் அப்ப வந்ததுங்க.
ராமசுப்ரமணியன் கேட்டார்.
ஜஸ்டிஸ் ராமசுப்ரமணியன் கேட்டாரு. அந்த தீர்ப்பை, ஜஸ்டிஸ் ராமசுப்ரமணியோட தீர்ப்பை பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு செந்தில் பாலாஜி ஆதரித்து லீகலா பேசுறாங்கல்ல, அதான் வாங்கினதை திரும்ப கொடுத்துட்டாங்கன்னு அவங்க முகத்துல காரி உமிழ்வார்கள். நீங்க யாரை உதாரணமா எடுத்துக்கிறீங்க? ஜெயலலிதா. வெக்கமா இல்லை உங்களுக்கு? கோர்ட்டு துப்பி இருக்குதுங்க, Supreme Court காரி துப்பி இருக்குதுங்க. அவர் ஒத்துக்கிட்டாருங்க, நான் வாங்கின காசை திரும்ப கொடுத்துட்டேன்னு. எப்போ போய் செந்தில் பாலாஜி சொன்னாரோ அப்பயே முடிஞ்சு போச்சுங்க. இந்த பிரைம முடிஞ்சு போச்சு, அப்பயே கேஸு, அப்பயே அவர் சிறைக்கு அனுப்பப்பட வேண்டியவர். நீங்க அவரை வச்சு நீ கொண்டாடிட்டு இருக்கீங்க. ஏங்க ஜாமீன் தாங்க கொடுத்துருக்கு Supreme Court. நீ நிரபராதின்னு உனக்கு தீர்ப்பு கொடுக்கலங்க. உங்க தம்பி இன்னமும் அப்ஸ்காண்டிங்க.
இது
இன்னமும் அப்ஸ்காண்டிங்ல உங்க பிரதர் இருக்காருங்க. எப்படிங்க கேஸ் நடந்துட்டு இருக்குது, உங்க கவர்மெண்ட், உங்க தம்பி அப்ஸ்காண்டிங்க, எப்படிங்க நீங்க மறுபடியும் அமைச்சராவீங்க? Let the God save this country.
இன்னொரு கேள்வி என்ன வருது அப்படின்னா, திமுகவில் இதுக்கு முன்னாடி பல அமைச்சர்கள் மேலே வழக்கு இருந்திருக்கு, நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. பொன்முடி வந்து குற்றம் சாட்டப்பட்டு குற்றவாளின்னு சொல்லி அவருக்கு வந்து சென்டென்சிங்கே கொடுத்தாங்க. அப்பையெல்லாம் பெரிதாக கண்டுக்காத திமுக இன்னும் சொல்ல போனால் 2G கேஸில் ஆட்சி இழப்புக்கே காரணம்னு சொல்லி தலித் என்பதால் பழிவாங்கப்பட்டார் ஆராசன் அன்னைக்கு கலைஞரால் சொல்லப்பட்டு தகத்தாய சூரியன் சொல்லப்பட்ட ஆராசா வெளியே வரும்போதோ இல்லை அவர் கேஸில் நிரபராதின்னு வெளியே வரும்போது கூட திமுக இந்த கொண்டாட்டங்களை நான் பார்க்கல, என்னுடைய அனுபவத்துக்கு உட்பட்டு சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது ஒரு பெயிலுக்கு இவ்வளோ பெரிய கொண்டாட்டம் அப்படிங்கும்போது இதுவரைக்கும் திமுகவுக்காக கட்சி அரசியல் வரலாற்றில் திமுகக்காகவே எல்லாமாக இருந்த நபர்களுக்கு இல்லாத ஒரு கொண்டாட்டம் 5 கட்சி மாறி வந்த ஒரு நபருக்கு இருக்கு அப்படிங்கும்போது இதை இருக்க அமைச்சர்களும் கட்சி கேடஸை எப்படி பார்ப்பாங்க?
இல்லை, அவங்க உள்ளுக்குள்ள புகுஞ்சிருக்காங்க. ப்ளீடிங் DMK க்குள்ளே வந்து இவங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் ஒன்றும் அப்படியே ஸ்மூத்தாக வந்து ஹாப்பியாலாம் இல்லை, எந்த விதமான அவுட்லெட்டும் இல்லை. மிக அதாவது வந்து மாற்று கருத்தெல்லாம் செந்தில் பாலாஜி விஷயத்தில் யாராவது சொன்னாங்கன்னா அடுத்த நிமிஷமே அவர்கள் கட்சியிலிருந்து தூக்கி எறியப்படுவார்கள். உள்ளுக்குள்ளே புகஞ்சிக்கிட்டு இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. It's literally bleeding. அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இது வரைக்கும் ஆராசாக்கோ அல்லது மற்றவர்களுக்கோ இல்லாத வரவேற்பு இவர் ஏன் கொடுக்குறாருன்னு தெரியல. இன்னொன்றுங்க, பொன்முடி கேஸ் எல்லாம் கூடங்க ப்ராசஸில் முடிஞ்சதுங்க. Supreme Court அவர் கன்விக்ஷனை ஸ்டே பண்ணுச்சு, ஃபைன், அவர் மந்திரியாக இருக்கார், சட்டப்படி தப்பு கிடையாது, கோர்ட்டில் நடக்கட்டும் கேஸு. இது என்னங்க, நான் வாங்கினேன் கொடுத்தவனும் நானும் காம்ப்ரமைஸ் அவரே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காருங்க. பொன்முடி கேஸோடையோ ஆராசா கேஸோடையோ கனிமொழி கேஸோடையோ மற்ற மந்திரிங்க கேஸோடையோ நீங்கள் செந்தில் பாலாஜி கேஸை ஒப்பிடவே முடியாதுங்க. இது ஓப்பன் அண்ட் ஷட் கேஸ். அவர் தப்பு பண்ணியிருக்காரு, அவரே சொல்லியிருக்காரு. 6 சார்ஜ் ஷீட்டுங்க. எப்படிங்க அவரை நீங்கள் மந்திரியாக்க முடியும்? இது மிகப்பெரிய ஒரு தவறு செய்கிறாங்கங்க. மிகப்பெரிய தவறை இது வரைக்கும் திமுக தன்னுடைய வரலாறுல செய்யாத ஒரு தவறை செந்தில் பாலாஜி விஷயத்தில் செய்து கொண்டிருக்கிறது. இது நிச்சயமா இது பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும், எழுதி வச்சுக்கோங்க. அதாவது பிஜேபி எதிர்ப்பு, மதவாத எதிர்ப்பு, பாசிச எதிர்ப்பு என்கின்ற ஒற்றை காரணத்திற்காக நீங்கள் செய்யக்கூடிய எல்லா அட்டூழியங்களையும் மக்கள் பொறுத்துக் கொள்வார்கள் என்று தயவு செய்து நம்பாதீர்கள். இன்னமும் சொல்றேன், அடிப்படையான ஒரு விஷயம், ஏன் வந்து செந்தில் பாலாஜி விஷயத்துல முதலமைச்சர் தவறு செய்கிறார்னு நான் சொல்றேன்னா, பாசிசத்துக்கு எதிரான போராட்டத்துல கிளீன் கவர்மெண்ட்ன்றது அடிப்படை தேவை. அப்பட்டமா ஊழல் பண்ணியிருக்காருன்னு தெரியக்கூடிய ஒரு நபரை நான் அமைச்சரவையில் தான் சேர்த்துக் கொள்வேன் என்று முதலமைச்சர் உறுதியாக இருக்கிறார் என்றால் கண்டிப்பாக உங்களுடைய பிஜேபி எதிர்ப்பு என்பது கூட ஒரு போலி நாடகம் தான் என்று தான் என்ன தோன்றும். நான் சொல்றேன், பொன்முடி விஷயமாகட்டும் மற்ற அமைச்சர்களாகட்டும், இப்போ தங்கம் தென்னரசு, KKSSR இவங்கெல்லாம் இருக்காங்க. இந்த கேஸ் எல்லாம் வேற கேட்டகரி, பொன்முடி கேஸ் வேற கேட்டகரி. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க ஒரு ப்ராசஸ்க்குள்ளே இருந்தாங்க, நீதிமன்றம் அவங்களுக்கு தீர்ப்பு கொடுத்தது, அதை எதிர்த்து அவங்க கோர்ட்டுக்கு போனாங்க, கன்விக்ஷனை ஸ்டே பண்ணியிருக்காங்க, ஒரு மந்திரியாக இருக்குது, அது கோர்ட்டில் நடக்குது, ஃபைன், தப்பே இல்லை, அவங்க மந்திரியாக இருக்கலாம். இந்த நபர் நான் கடந்த காலங்களில் கலைஞரோ ஸ்டாலினோ அவரை பற்றி என்ன பேசுனாங்கன்றதெல்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுறாங்க. இன்னைக்கு ஸ்டேட்டஸ் உங்கள் கவர்மெண்ட் 6 சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணியிருக்குது, அவர் விசாரணை வளையத்தில் இருக்கிறார். எப்படிங்க சார் அவரை வந்து நீங்கள் வந்து மந்திரியாக்குவீங்க?
இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மீண்டும் அமைச்சரானால் அதே இலாக்கா கொடுக்கப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அந்த கேள்விக்கு வந்து பதிலளிக்கும் விதமாக இன்னைக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் ராம்தாஸ் வந்து ஒரு விஷயம் பேசியிருக்கார். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு டிரான்ஸ்ஃபார்மர் ஊழல் 400 கோடி முறைகேடு வழக்கு சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுலேயும் துறைசார் அமைச்சராக இருப்பவர் செந்தில் பாலாஜி. இந்த ஆட்சியிலும் அவர் மேல
இல்லை அவர் அதாங்க 400 கோடி ரூபாய் டிரான்ஸ்ஃபார்மர் ஊழலும் ஒரு பேர் அடிப்படுதுங்க. அப்போ இவ்வளவு தூரம் தொடர் அறப்போர் இயக்கம் தாங்க அந்த புகாரை கொடுத்துருக்காங்க.
அறப்போர் இயக்கம் தான் அந்த புகாரை கொடுத்துருக்காங்க.
தொடர் ஊழல் குற்றச்சாட்டுக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய ஒரு நபரை இவ்வளவு தூரம் அமைச்சராக்க ஏன் துடிக்கிறீர்கள்? டாக்டர் ராமதாஸ் அவர்கள் கேட்டது நியாயமான கேள்விதாங்க. இதுதாங்க திராவிட மாடல், இதுதான் சமூக நீதி. ரொம்ப நாளைக்கு இந்த அதாவது வந்து இந்த கோஷங்கள் எடுபடாது. இந்த சமூக நீதி, திராவிட மாடலு இதெல்லாம் வந்து ரொம்ப நாளைக்கு எடுபடாது. நீங்கள் வந்து தமிழ்நாடு சூறையாடப்பட்டு கொண்டு இருக்கிறது, அதை மூடி மறைப்பதற்காக இந்த கோஷங்களை நீங்கள் எழுப்பி கொண்டிருக்கிறீர்கள். அவர் ராமதாஸ் சொன்ன மாதிரி 400 கோடி ரூபாய் டிரான்ஸ்ஃபார்மர் ஊழல்ன்றது முன்றைய ஆண்டு கால ஆட்சியின் மற்றும் ஒரு சாதனை தான் நீங்கள் எடுத்துக்கணும். அப்போ இவ்வளவு தூரம் தொடர் குற்றச்சாட்டுக்கு ஒரு நபர் ஆளாகி கொண்டிருக்கிறார், அவரை நீங்கள் மந்திரியாக்க போறீங்க. ஒன்றும் இல்லை, பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை.
இதில் எதிர்கட்சிகள் எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணியிருக்காங்க, இதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணியிருக்காங்கங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏடிஎம்கே வந்து அவர் என்ன தியாகியா பெயில தானே வந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்கிறாங்க. பிஜேபி இதை வந்து வலுவாக எடுக்குது. அண்ணாமலை சொன்னனால தான் ஜெயிலுக்கு போனார், அண்ணாமலையோட தனிப்பட்ட பங்குன்னு திமுக காரணம் பண்ணும்போது அண்ணாமலைக்கு முன்னாடியே வந்து அவர் ஜெயிலுக்கு போவார், நான் வந்தால் கண்டிப்பாக அவரை உள்ள வைப்பேன்னு சொன்னதே உங்கள் தலைவர் ஸ்டாலின் தான் அப்படின்னு பிஜேபி ஹேண்டில் பண்ணுறாங்க. ஏடிஎம்கே இதை எப்படி ப்ளே பண்ணுது? ஒருவேளை ஏடிஎம்கே கவர்மெண்ட்டில் நடந்துச்சுங்க நல்லா சட்டிலாக ப்ளே பண்ணுறாங்களா?
இல்லை, அவங்களால இதை ப்ளே பண்ண முடியல, எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண முடியல. பிரச்சனையே அதுதானே. இந்த கவர்மெண்ட்டில் நடக்கக்கூடிய பல தவறுகளுக்கு, பெருந்தவறுகளுக்கு, மலையளவு பாவங்களுக்கு ஏன் வந்து மக்கள் மன்றத்தில் பெரிய அளவில் வந்து ஆதரவு எதிர்ப்பு இல்லைன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு விஷயம். ஒன்று, கம்ப்ளீட்லி அப்போசிஷன் வந்து ஃபெயில்டு, ஒரு இமேஜினேஷன் இல்லை அவங்களுக்கு, கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு இமேஜினேஷன் இல்லை, ஃபெயில்டு, ஒன்றுமே பண்ண முடியல, அவ்வளோ தவறுகள் நடக்குது. ரெண்டாவது, நம்ம தினமும் பேசுகிறது தான், மீடியா கம்ப்ளீட்லி சரண்டர்ட். இந்த ரெண்டு தால தான் இவங்க வண்டி ஓடுது. நீங்கள் இதை மீடியா இதை வந்து அப்போசிஷன் எப்படி கையாண்டுதுன்னு கேட்டிங்கன்னா, கையாள வேண்டிய அளவுக்கு அப்போசிஷன் இந்த சுச்சுவேஷனை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணல. ஜஸ்ட் இமேஜின், இன்னைக்கு எடப்பாடி முதலமைச்சராக இருந்து செந்தில் பாலாஜி இதே மாதிரி 1.5 வருஷம் உள்ளே இருந்துட்டு வெளியில் வந்து அவரை மந்திரியாக்க எடப்பாடி துடித்தால் திமுக அதை தெரு தெருவா பிரச்சனையை கொண்டு போயிருப்பாங்க. சட்டப்படி தடை இல்லைன்றதை பற்றிலாம் கவலை கிடையாது. பொலிட்டிக்கலாக இது எவ்வளோ பெரிய டேமேஜ் தமிழ்நாட்டுக்கு, மாரலி எவ்வளோ பெரிய செட்பேக்குன்னு திமுக தெரு தெருவா இந்த பிரச்சனையை கொண்டு போயிருப்பாங்க. அண்ணா திமுகவில் ஒன்றுமே செய்ய முடியல. அது அண்ணா திமுக காலத்தில் நடந்த ஊழல் என்பதால் மட்டும் இல்லை, திமுக காலத்தில் நடந்த ஊழலாக இருந்து செந்தில் பாலாஜி திமுகலேருந்து அண்ணா திமுகவில் போயிருந்தாலுமே கூட அண்ணா திமுக வந்து இப்படி ஒரு நிலை எடுத்திருந்ததுன்னா திமுக வந்து அதை தெரு தெருவா பிரச்சாரத்துக்கு எடுத்துகிட்டு போயிருக்கும். அண்ணா திமுகவால் செய்ய முடியல.
எதிர்கட்சியாக இருக்கும்போதும் ஆளுங்கட்சியாக இருக்கும்போதும் திமுக தான் வந்து பொலிட்டிக்கல் அஜெண்டாவை செட் பண்ணுது தமிழ்நாட்டில். அன்ஃபார்ச்சுனேட்லி அதிமுகவால் பிரதான எதிர்கட்சியாக இருந்தும் மிகப்பெரிய தவறுகள் நடக்கும்போதும் கூட வந்து அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண முடியலன்றது தான் ரொம்ப, அதாவது வந்து இது ரொம்ப ஆபத்தானது. எப்படின்னா, நம்ம அடிக்கடி பேசியிருக்கோம், வின்ஸ்டன் டிஸ்ரேலின்னு ஒரு பெரிய ஒரு பொலிட்டிக்கல் ஃபிலாசபர் சொல்லுவான், ஒரு ஜனநாயகம் வந்து செழிப்புடன் இருப்பதற்கு ஆளும் கட்சி பலவீனமாக இருந்தால் பரவாயில்லை, எதிர்கட்சி பலவீனமாக இருக்கக்கூடாது. அது ஜனநாயகத்துக்கு பெரிய ஆபத்து. அதுதான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்குது. அதுதான் தமிழ்நாட்டில் நடக்குது.
இதுவரை எங்களோடு இந்த கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.